நம்மால் ஒருத்தர் இருக்கிறார்ல, அரசியல் விமர்சகர் மணி, அவர் வந்து தான் பேசுகிற சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்குது. அவருக்கு அண்ணாமலை மேலே காண்டு, யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எதுக்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இவர் வச்சு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி அண்ணாமலைக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கிறார். இது வந்து நல்லதே கிடையாது. அண்ணாமலையை வந்து பாஜக நம்பலையாம், மாற்றம் உறுதி, மாநில தலைவர்லேருந்து அவரை தூக்கிடுவாங்க, வெகு விரைவில் வந்து அவர் தேசிய தலைமைக்கு மாற்றப்படுவார், அங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து மாநில தலைவராக வானதி சீனிவாசனை நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எதுக்காக இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுகிறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்காக தான், வேறு யாருக்காக பேச போகிறாரு? அண்ணாமலை பாஜக மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா அவர் தேசிய தலைமைக்கு கொண்டு போகிறாங்க, அவருக்கு பொறுப்பு அதிகம், பதவி அதிகம் அப்படின்னாலாம் அது அவர் விரும்பலை. அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கணும், தமிழ்நாட்டில் தான் அவர் வேலை பார்க்கணும், தமிழ்நாட்டு மக்களோட தான் தொடர்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவருக்கு வந்து முதலமைச்சர் ஆனால் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு தொண்டர்களை வந்து சம்பாரித்து வச்சிருக்கிறார். அவரை வந்து எப்படி பாஜக தலைமை வந்து மாற்றும்? அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட்டில் வந்து அவர் பதவி எடுத்து ஏற்றுக்கிட்டார், மாநில தலைவராக பதவி ஏற்றுக்கிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரைக்கும் அவரோட பதவி காலம் முடிஞ்சிருச்சு. இன்னமும் வந்து அவர் எக்ஸ்ட்ரா தான் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ அதிகாரியெல்லாம் நியமனம் பண்ணிட்டாங்க. எப்படியா இருந்தாலும் இப்போ மாவட்டங்களுக்கெல்லாம் மாநில தலைவர் பதவியெல்லாம் மாற்றம் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை மாற்றுறதுக்கான சூழ்நிலை உருவாயிருச்சு. அண்ணாமலை மாற்றிடுவாங்க, அண்ணாமலை இனிமேல் பாஜக மாநில தலைவரால் நூறு சதவீதம் உண்மைங்க அப்படின்னு அடித்து பேசுகிறார். இதை தான் ஏற்றுக்கவே முடியல. அண்ணாமலை வந்து அமித்ஷாவுக்கு பிடிக்கவே இல்லையா. அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு ஏழு பேரை கூட்டிகிட்டு போய் அங்கே அமித்ஷாட்ட போய் அண்ணாமலையை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார். அப்போ அமித்ஷா ஒரு வேலை பார்த்தாரு, அது இவருக்கு தெரியுமா? அண்ணாமலையை பக்கத்து ரூமில் உட்கார வச்சு இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் அண்ணாமலையை கேட்க வச்சு அண்ணாமலைஜி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வச்சு இவங்க மூக்க அறுத்து விட்டு அனுப்பி விட்டார். அண்ணாமலை மேலே அமித்ஷாவுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அமித்ஷாவுக்கு வந்து அண்ணாமலை மேலே நம்பிக்கையே கிடையாது, அண்ணாமலையை ஒரே ஒருத்தர் தான் ஆதரிக்கிறாரு, அவர் பிரதமர் மோடி தான் ஆதரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால தான் அண்ணாமலை வந்து இன்னும் தொடர்ந்து இருக்கிறாரு. அண்ணாமலை மேலே நம்பிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. என்ன அவர் நம்பிக்கை துரோகம் பண்ணார்? என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணார்? அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுக்கு அண்ணாமலை ஒரு காரணமா? நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஆதரிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து பாஜக கூட்டணியை எப்படியெல்லாம் தரக்குறைவாக விமர்சனம் பண்ணாங்க. ஒரு கட்சியில் வந்து மாநில தலைவராக இருக்கிறார், இவங்க கட்சியில் தலைமையாகவே இருக்கட்டும், இவங்க வந்து ஜெயக்குமாரை விட்டு, கேபி முனுசாமியை விட்டு, சி வி சண்முகத்தை விட்டு பேச விட்டதெல்லாம் இங்கே ஒரு நியாயமா? ஒரு அநியாயம் இல்லையா? பாஜக வந்து நோட்டா கீழே கட்சி, பாஜகவுக்கு வந்து தமிழ்நாட்டில் செல்வாக்கே இல்லாத கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்து அண்ணாமலை வந்து பா அதிமுக வந்து கடுமையாக எதிர்த்தார். இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்னால பேச முடியாத விஷயங்களை வந்து இது போல் ஜெயக்குமார் போன்ற நபர்களை வச்சு பேச விட்றாரு அப்படின்னு சொன்னோன்னா அவர் பயங்கரமான இதாகிட்டார். அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற விருப்பம் அண்ணாமலைக்கு இருக்குது, அண்ணாமலைக்கு இல்லாமல் இல்லை. ஆனால் அவர் தலைமையில் இருக்கிற அவர் தலைமை பதவியில் இருக்கிற அந்த கட்சியை வந்து விமர்சனம் பண்ணால் கண்டிப்பாக அவர் யாராக இருந்தாலும் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறார். கட்சி மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வந்து அண்ணாமலை இப்படிலாம் பேசுகிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கூட்டணியை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதிமுக கூட்டணியை விட்டு போனால் போயிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி பாஜக வளர்ந்து நிற்கிதுல்ல, அது தனிப்பட்ட முறையில் அண்ணாமலையோட செல்வாக்குள்ளதுனால தான் வளர்ந்து நிற்கிது. அது எல்லாத்துக்குமே தெரியும். அதிமுகவுக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்கோ அதே வாக்கு சதவீதம் இப்போ பாஜகவுக்கும் வந்துருச்சு. இப்போ குருமூர்த்தி கூட அதை தான் பேசினார். அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறது நல்லது தான், ஆனால் அது வந்து யாருக்கு இழப்பு அப்படின்னா பாஜகவுக்கு தான் இழப்பு. பாஜக ஓட்டு சரிஞ்சிரும், பாஜகவோட செல்வாக்கில் தான் எடப்பாடி பழனிசாமி கொங்கு பெல்ட்டில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அங்கே அதிமுக டவுனு. இன்றைக்கி திமுக வந்து தனிப்பட்ட முறையில் பயங்கர செல்வாக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் குருமூர்த்தியோட பேச்சாகவே இருந்தது. எடப்பாடி பழனிசாமியை வந்து அண்ணாமலை விமர்சனம் பண்ணார். அண்ணாமலை விமர்சனம் பண்ணுறது வந்து சரியா? தற்கூரி எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னது சரியா? அப்போ வந்து அவங்க வந்து எப்படி பாஜகவோட கூட்டணியில் வருவாங்க? இப்போ தானே சொல்லிட்டு போனார். லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி தானே போனார் அவர். அப்போல்லாம் அமித்ஷா சொன்ன பேச்சை கேட்டார் எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷா எவ்வளோ விஷயங்களை சொன்னார். அமித்ஷாவுக்கு அண்ணாமலையை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்களா? அண்ணாமலைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியை சுத்தமாகவே பிடிக்கல. லீலா பேலஸ் ஹோட்டலில் வந்து பேசும்போது சசிகலாவை சேருங்க, பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வரும், ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் ரெட்டைலை சின்னத்தில் பதினஞ்சு சீட்டை கொடுங்க, அவங்க நிற்பாங்க, ஜெயிப்பாங்க, திமுக வந்து தனி பெரும்பான்மையில் ஜெயிக்க முடியாது, கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக சொன்னார். இவர் வந்து என்கிட்ட மாநில உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்குது, நாங்கள் நூற்றி ஐம்பது சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி தெனாவட்டாக பேசினார். அப்போ ஓபிஎஸ் ஆதரவாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஓபிஎஸ் இருந்தனால தான் அவருக்கு ஓட்டு கொஞ்சமாவது உளுந்துச்சு, இல்லைன்னா இந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனால் அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணார், அமித்ஷாவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பிடிக்குது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மேலே அமித்ஷாவுக்கு நம்பிக்கை கிடையாது, அண்ணாமலை மேலே நம்பிக்கை இருக்குது, அமித்ஷா மேலே எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கையும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, அண்ணாமலை இருந்தால் அவருக்கு வந்து தலைமை எதிர்காலம் அப்படிங்கிறத அரசியல் எதிர்காலம் பூஜ்ஜியமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்குது அவருக்கு. அந்த பயத்தின் அடிப்படையில் தான் அவர் இது மாதிரி அண்ணாமலை வரக்கூடாது, அண்ணாமலை மாநில தலைமையாக எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, எனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடாது, என்னுடைய அரசியல் தான் அவருடைய வயசு, அனுபவம் தான் என் வயசு அப்படின்னா இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே இருக்குது. இதுக்கு சிலர் வந்து விமர்சனம் வேறு, அண்ணாமலைக்கு என்ன தெரியும், அண்ணாமலைக்கு என்ன தெரியும். அண்ணாமலைக்கு தெரிஞ்சனால தான் இன்றைக்கி மக்கள் மத்தியில் செல்வாக்காக இருக்கிறாரு. அரசியல் எதிர்காலம் என்ன, விஜய் வேற ஒரு பக்கத்து நிற்கிறாரு அப்படின்னா அதுக்கு எதிராக நிற்கிறது அண்ணாமலை மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாறி போச்சு இன்றைக்கி காலகட்டம்லாம். எந்த தான் யார் யாரோ பேசி எடப்பாடி பழனிசாமி அப்படி தூக்கி சப்போர்ட் பண்ணி நிப்பாட்டலான்னா முடியவே முடியாது. அண்ணாமலை அந்த அளவுக்கு சாதிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் அண்ணாமலை வந்து இருந்தால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வரமாட்டார். வர வைப்பாங்கல்ல, எப்படி வர வைக்கிறாங்கன்னு பாருங்கள். எடப்பாடி பழனிசாமியை மாநில தலைமையில் வந்து அண்ணாமலை விமர்சனம் பண்ணார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மோடியை விமர்சனம் பண்ணியிருக்காரா என்னைக்காவது அப்படின்னு இவர் கேள்வியை கேட்குறாரு. மோடியை விமர்சனம் பண்ணி தான் பார்க்க சொல்லுங்களேன், எடப்பாடி பழனிசாமியை எய்த்தாவது பேசி பார்க்க சொல்லுங்களேன், பாஜகவை எதிராக விமர்சனமாவது பண்ணி பார்க்க சொல்லுங்களேன். அவங்க கொண்டு வந்த செயல் திட்டங்கள் சரியில்லை, இல்லை தமிழ்நாடு வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது இவங்க நிதி ஒதுக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையாவது எடப்பாடி பழனிசாமி பதிவு பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வெளியே வரும்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்கெல்லாம் எதுக்காக வந்து அண்ணாமலை வந்து மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லி இவங்க விரும்புகிறாங்க, வானதி சீனிவாசனை எதுக்கு மாநில தலைவராக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மணி போன்ற நபர்கள்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற போதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் அருவருப்பாக இருக்குது. என்ன ஒரு புத்திசாலித்தனம்! ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியே இல்லை, தனியாக நின்றா கூட ஐம்பது சீட்டு ஜெயிக்குன்னா எந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்க? கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது இன்றைக்கி இருக்கிற அதிமுக. ஒருங்கிணைந்த அதிமுகவும் கிடையாது. முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தஞ்சு சீட்டுகள் ஜெயிக்கிறதுக்கு காரணம் வந்து பாஜக, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் கூட்டு இருந்தனால தான், அங்கே இருந்தனால தான் ஜெயிக்க முடிஞ்சுது. அது இல்லாமல் திமுக வந்து பெருசாக கண்டுக்கல. இன்றைக்கி திமுக அதுக்கப்புறம் களத்தில் இறங்கி இன்றைக்கி செயல்பட்டு ஓரளவுக்கு பயங்கரமாக இருக்காங்க. கொங்கு பெல்ட்டில் அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்குது. அண்ணாமலை புறக்கணிச்சுட்டு அங்கே அதிமுக நிற்க முடியாது, நின்றாலும் ஜெயிக்க முடியாது. ஐம்பது சீட்டை அவங்க கொங்கு பெல்ட்டை நம்பி தான் ஜெயிக்க முடியும், நின்றால் தான் ஜெயிக்க முடியும். பாமகவோட ஆதரவும் அங்கே வேணும். பாமகலாம் எடப்பாடி பழனிசாமியை நம்பி போவாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. அப்படியே போய் அவங்க ஐம்பது சீட்டில் வந்து ஜெயிச்சிருவாங்களா? ஐம்பது சீட்டை ஜெயிச்சிருவாரா அவர்? விஜய் வேற இருக்கிறார் இப்போது. அங்கிட்டு வந்த கொங்கு பெல்ட்டில் விஜய்க்கும் ஆதரவு இருக்கும்ல, அதெல்லாம் யோசிக்கணும்ல. இப்போ வந்து அதிமுக தனியாக நின்றுச்சுன்னா ஐம்பது ஜெயிச்சு ஜெயிச்சிடும். பாஜகவுக்கு தான் லாஸ். பாஜக வந்து எவ்வளோ ஜெயிக்கும்? ஒன்றுமே ஜெயிக்காது, பூஜ்ஜியம் தான். போன ட்ரிப்பு வந்து பாஜகவோட அதிமுக ஆதரவு இருந்தனால தான் பாஜக ஜெயிச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. கொங்கு பெல்ட்டில் அதிமுக ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் பாஜக, குறிப்பாக அண்ணாமலை. அண்ணாமலையை எதிர்த்து நின்றீங்கல்ல அதிமுக சார்பாக நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ ஓட்டு வாங்கினீங்க, சிங்கை ராமச்சந்திரன் எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு அப்படிங்கிறது தெரியுமில்ல உங்களுக்கு. செல்வாக்குன்னு சொல்கிறீங்கள, அந்த செல்வாக்கை உங்களால் சமாளிக்க முடியுமா? இல்லை வர சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்த்து உங்களால் சமாளிக்க முடியுமா? இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆளும் தரப்பாக தான் தேர்தலை சந்தித்தாங்க. அப்பயே அவங்க திமுக வந்து சமாளித்தாங்க அவங்க பகுதியில், மற்ற பகுதியில் சமாளிக்க முடியல. ஆனால் இப்போ திமுக த அங்கே இருக்குது, அவங்க தனிப்பட்ட முறையில் அதிமுக எதிர்த்து செயல்பட முடியுமா? பாஜகவோட ஆதரவு இருந்தால் தான் செயல்பட முடியும். மணி போன்ற நபர்கள் வந்து அதிமுகவில் வந்து அண்ணாமலை இருந்தால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வர வரவே வேணாம், பாஜக கூட்டணிக்குள்ளே அவங்க வரவே வேணாம். அண்ணாமலை திரும்பவுமே சட்டமன்ற தேர்தலில் செல்வாக்காக வருவார், எதிர்கட்சியாக உட்காருவார்.
பாருங்களேன், வானதி சீனிவாசனை மாற்றினா தான் அதிமுகவோட எட பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவர் வேணும், பாஜக மாநில தலைவராக வேணும், வானதி சீனிவாசன், அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி, இவங்கெல்லாம் ஒரே சமூகம், இவங்கெல்லாம் வந்து பேசினாங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி. கொங்கு பெல்ட்டை மட்டுமே வச்சு நீங்கள் அஜ அதிமுக பாஜக கூட்டணியை ஒரு மாதிரி கொண்டு போயிட முடியுமா உங்களால்? ஏய்யா அப்படி பேசுகிறீங்க? அண்ணாமலை வந்து உங்களுக்கு பார்த்தணும், அண்ணாமலை இது பண்ணணும். அண்ணாமலை என்னைக்கு தனி கட்சின்னு ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னார். பாஜகலேருந்து மாநில தலைமையை தூக்கிட்டா அவர் வந்து தனி கட்சி தொடங்கிடுவார்னு என்னைக்கு அண்ணாமலை எங்கேயாவது பேசியிருக்காரா? இல்லை தனி கட்சி துவங்குறதுக்கான ஏற்பாடுகள் இருந்துச்சா? அவர் வந்து அமித்ஷாவை நம்புகிறாரு. அது இல்லாமல் பிரதமர் மோடியோட செயல்பாடுகள் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரதமர் மோடிக்கும் அண்ணாமலையோட செயல்பாடுகள் பிடிச்சிருக்கு. ஏதாவது ஒருத்தங்க கட்சியில் ரொம்ப ஆக்டிவாக செயல்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஜக மேலிடம் வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணும். அவங்கள தூக்கி கொண்டு போய் மாற்றி விடுறதுக்கு அவங்க என்ன எடப்பாடி பழனிசாமியா? அவங்க இந்தியா முழுவதும் மாநில தலைமையை கண்காணிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் வந்து நல்லா செயல்படுறவரை தூக்கி மாற்றுவாங்களா? அண்ணாமலை வந்து எது தனி கட்சி தொடங்கிடுவார், மாநில தலைவர்லேருந்து தூக்குனாங்கன்னா அவர் தனி கட்சி தொடங்குவார். அப்படி தனி கட்சி தூக்குனாங்கன்னா பாஜக சும்மா விடுமா? அவரை தூக்கி ஜெயிலில் போட்டுரும். ஏன் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வரலைன்னா அவரை தூக்கி ஜெயிலில் போட்டுறதுக்கு இவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? எல்லா ஆதாரமும் சிக்கி வச்சிருக்குது. ராமலிங்கம் வீட்டிலேருந்து பிடுங்கின விஷயங்கள் எல்லாமே சிக்கியிருக்குது. சிக்கின விஷயத்தை வச்சு அவங்களால செயல்பட முடியாதா? செயல்பட்டுருவாங்களா மாட்டாங்களா? மணி போன்ற நபர்கள் அண்ணாமலை மாற்றுறதுக்கு எவ்வளோ தூரமாக வந்து முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நடக்குமோ அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளுடைய amma tv சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள்.